நான் கணேசன் அனிரன், அகில இலங்கை பட்டதாரி ஒன்றியத்தினுடைய தலைவராக இருக்கின்றேன். இன்று மட்டக்களப்பு ஊடக அமையத்திலே இன்று ஒரு ஊடக சந்திப்பினை ஏற்பாடு செய்திருக்கின்றோம் எங்களுடைய பட்டதாரி ஒன்றியம் சார்ந்து. இந்த பட்டதாரி ஒன்றியம் சார்ந்து இன்றைய நாளில் இந்த மட்டக்களப்பில் ஊடக சந்திப்பினை ஏற்பாடு செய்வதற்குரிய நோக்கம், கடந்த ஐந்து வருடங்களாக பாடசாலைகளில் அபிவிருத்தி உத்தியோகர்களாக இணைக்கப்பட்டு ஆசிரியர்களாக பணியாற்றி கொண்டு வருகின்ற பட்டதாரிகளுக்கு தொடர்ச்சியாக இழைக்கப்பட்டு வருகின்ற அநீதியே இன்றைய இந்த ஊடக சந்திப்புக்குரிய காரணம். கடந்த அரசாங்கங்களும் இதற்கு முதலிருந்த அரசாங்கங்களும் எங்களுக்கு அநீதியை ஏற்படுத்தியிருந்தது. ஆனாலும் அதற்குரிய தீர்வுகள் தீர்வுகளை தருவதற்கு முயற்சி செய்திருந்தது கடந்த அரசாங்கங்கள். ஆனால் தற்போதைய அரசா அரசாங்கத்தினுடைய காலப்பகுதியில் நாங்கள் பாரிய ஒரு அநீதிகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றோம். இது தொடர்பாக நாங்கள் பல ஆர்ப்பாட்டங்களையும் பல போராட்டங்களையும் பல கலந்துரையாடல்களையும் மேற்கொண்டிருக்கிறோம். இத்த வரைக்கும் எங்களுடைய விடயத்தில் தற்போதைய அரசாங்கம் தீர்வை எட்டும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. தீர்வை எட்ட வேண்டும் என்கின்ற எண்ணப்பாடும் தற்போதைய அரசாங்கத்துக்கு இல்லை. காரணம் எங்களுக்கு தெரியவில்லை. எங்களுடைய பிரச்சனை தொடர்பாக தற்போதைய அரசாங்கம் மாத்திரமல்ல, பலர் முன்வைக்கின்ற காரணம் ஆசிரியர் சர்வீஸ் மினிட், அதாவது டீச்சர் சர்வீஸ் மினிட், ஆசிரியர் சேவை பெருமான கோவையில் சொல்லப்பட்டிருக்கின்ற விடயங்களையே எங்களுடைய விடயத்திலும் உட்புகுத்துகின்றார்கள். அதாவது பட்டதாரியாக இருந்தால் அல்லது ஏனைய திணைக்களங்களில் ஒரு அபிவிருத்தி உத்தியோகர்களாக இருந்தால் அவர்கள் ஆசிரியர் சேவைக்கு உள்வாங்க உள்வாங்க வேண்டுமாக இருந்தால் அவர்கள் ஒரு போட்டி பரீட்சை ஒன்றின் ஊடாக உள்வாங்க வேண்டும் என்று ஆசிரியர் சேவை பெருமானம் குறிப்பிடுகின்றது. அதற்கு அமைவாகவே நாங்கள் இவர்களை ஆசிரியர் சேவைக்கு உள்ளிப்போம் என்பதுதான் தற்போதைய அரசாங்கத்தின் எண்ணமும் அரசாங்கத்தோடு இணைந்திருக்கின்ற ஏனையவர்களுடைய எண்ணங்களாகவும் இருக்கின்றது. எங்களுடைய விடயமும் என்னென்னு சொல்லி சொன்னால், ஆசிரியர் சேவை பெருமான கோவையில் அவ்வாறு குறிப்பிட்டிருந்தால் கடந்த மாதத்திற்கு முந்தைய மாதங்களில் தென் மாகாணத்தில் பட்டதாரிகளுக்குரிய ஆசிரியர் நியமனம் வழங்கப்பட்டிருந்தது. எந்த ஒரு போட்டி பரீட்சையும் இல்லை, நேர்முக தேர்வும் அல்ல, வெறுமனே அவருடைய ஆவணங்களை பரீட்சித்து பார்த்ததன் பிற்பாடு நியமனங்கள் வழங்கப்பட்டது. இவர்களும் பட்டதாரி தான். தென் மாகாணமும் இலங்கையில் தான் இருக்கின்றது. அவ்வாறு தென் மாகாணத்தில் நியமனம் வழங்கப்படுகின்ற போது சட்டப்பெருமான ஆசிரியர் சேவை பெருமான கோவை பார்க்கப்படவில்லை. ஆனால் பாடசாலை இணைக்கப்பட்டிருக்கின்ற ஐந்து வருடங்களாக ஆசிரியர் பணியில் ஆற்றிக் கொண்டு வருகின்ற இந்த அபிவிருத்தி உத்தியோகர்களுக்கு ஆசிரியர் சேவை வழங்கப்படுகின்ற போதுதான் சேவை பெருமானங்கள் பார்க்கின்றார்கள். இது இன்னொரு கண்கட்டிய வித்தை என்று எங்களுக்கு தெரியவில்லை. நான் கடந்த ஐந்து வருடங்களூடாக நாங்கள் இந்த போராட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த அரசாங்கம் வந்ததன் பிற்பாடு கடந்த மாதம் எட்டாம் தேதி ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக பாரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தினை செய்திருந்தோம். அதே நாளில் வடகிழக்கு மாகாணங்களிலும் பாரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நிகழ்த்தியிருந்தோம். அந்த ஆர்ப்பாட்டத்தின் போது என்னுடைய அந்த எட்டாம் தேதி தொடக்கம் தற்போது வரை நாங்கள் கல்வி அமைச்சுக்கு முன்பாகவும் கொழும்பு புகையிரத நிலையத்துக்கு முன்பாகவும் நாங்கள் சத்தியாகிரக போராட்டத்தினை செய்து கொண்டிருக்கிறோம். இத்தவரை தற்போதைய அரசாங்கம் எந்த ஒரு வார்த்தை கூட கூறவில்லை. இந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணாத அரசாங்கம் நாட்டிலே இருக்கிற பல பிரச்சனைகள் இருக்கு. நாட்டிலே இருக்கிற பல பிரச்சனைகளுக்கு இந்த அரசாங்கத்தால் எப்ப தீர்வு காணும்? எங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு தர வேண்டியது ஜனாதிபதியும் பிரதமர் தான். கட்சியில் இருக்கின்ற ஏனையவர்களை ஏனையவர்களுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தம் இல்லை. நாட்டிலே ஆசிரியர் பற்றாக்குறை எந்த அளவுக்கு இருப்பது என்பது இருக்கின்றது என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். அதற்கு கையிலே தீர்வுகளை வைத்துக் கொண்டு தீர்வில்லாதது போன்று அவர்கள் வெளிப்படையாக காட்டிக் கொள்வது உண்மை ஒரு மாயை. இது தொடர்பாக இந்த மாசம் இந்த மாத இறுதிக்குள் ஆஹ் கொழும்பிலே ஒரு பிரதான இடத்தில் நாங்கள் அகில இலங்கை பட்டதாரி ஒன்றிய ஒன்றிய ஒன்றியம் என்கின்ற அடிப்படையிலும் நாடளாவிய ரீதியாக பாடசாலை இணைக்கப்பட்டிருக்கின்ற அனைத்து பாடசாலை இணைக்கப்பட்டிருக்கின்ற ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களும் இணைந்து பாரியதொரு ஆர்ப்பாட்டத்தினை நிகழ்த்துவதோடு மாத்திரமல்லாமல் அன்றிலிருந்து தொடர்ச்சியாக சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்திலே கலந்து கொள்வதற்காக நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். எங்களுக்குரிய தீர்வுகள் கிடைக்கும் வரையும் எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை.